திருவள்ளூர் மாவட்டம் ஞாயிறு கிராமத்தில் இன்றைக்கு அனைவரும் பங்கு பெற்ற சமத்துவ பொங்கல் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. மக்களின் ஒற்றுமைதான் மிக முக்கியமானது. பொங்கல் விழா என்பது தமிழர்களுடைய பண்பாட்டு விழாவாகும். தமிழர்கள் இயற்கைக்கு நன்றி செலுத்துகிற விழாவாகும். உழைப்புக்கு நன்றி செலுத்துகிற விழாவாகும். உழைப்புக்கு கிடைத்த வெற்றியை கொண்டாடுகிற திருவிழாவாகும். இத்தகைய நிகழ்வில் நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இத்தகைய சூழலில் சிலர் மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்துவதற்கான முறையில் முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். தமிழக மக்கள் அதற்கு ஒருபோதும் இடமளிக்காது. கடந்த காலங்களில் எப்படி நாம் ஒற்றுமையாக இருந்தோமோ அதே போன்று ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஒற்றுமைதான் மிக மிக முக்கியமானது. சிலர் அரசியல் ஆதாயத்திற்காக தங்களுடைய குறுகிய நோக்கம் நிறைவேற வேண்டும் என்பதற்காக மக்களை மத ரீதியாக, ஜாதிய ரீதியாக, இதனையும் தாண்டி கடவுள் ரீதியாக பிளவுபடுத்த மேற்கொள்ளுகிற முயற்சி மிக மிக கடுமையான கண்டனத்திற்குரியது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழர் பண்டிகை பொங்கல் திருநாள்ல ஒவ்வொரு ஆண்டும் ஏதேனும் ஒரு ஒன்றிய அரசு தேர்வை நடத்துது. சிஏ தேர்வு, யூனியன் வங்கி தேர்வு, இது போல் நடத்துறாங்க. எதிர்ப்புக்கு பிறகு அதை திரும்ப பெறுறாங்க.
ஒன்றிய அரசு இதையெல்லாம் பார்த்து வேண்டும். குறிப்பாக நம்முடைய பண்டிகை காலங்களில் மாணவர்களுக்கான தேர்வு நடத்துவது என்பது மிக மிக கடுமையான கண்டனத்திற்குரியது. பிறகு எதிர்ப்பு தெரிவித்த பிறகு மாற்றிக்கொள்ளுகிற ஒரு போக்கு இருக்கிறது. ஆகவே இந்த குறிப்பாக பொங்கல் விழா போன்ற பண்டிகைகளை ஒன்றிய அரசாங்கம் அலட்சியப்படுத்துவது என்பது கவலைக்குரியது.
தமிழ் தமிழ்னு மட்டுமே பேச்சுல பண்றாங்க. தமிழ் அப்படின்னு தமிழ்நாட்டுக்கு வரும்போது ஒன்றிய உள்துறை அமைச்சரும் modi பேசுறாங்க.
தமிழ்நாட்டிற்கு வரும்போது தமிழை பற்றி பேசுவார்கள், தமிழன் பெருமையை பற்றி பேசுவார்கள். ஒரிசாவிலே பேசுகிற பொழுது தமிழனை திருடன் என்பார்கள். பீகாரிலே தேர்தல் பிரச்சாரம் செய்கிற பொழுது பீகாரிகளை தமிழ்நாட்டு மக்கள் தாக்குகிறார்கள் என்று அவதூறு பொழிவார்கள். இப்பொழுது தேர்தல் வருகிறது என்கிற காரணத்தினால் இங்கே வந்து தமிழ் மொழிதான் ஆகச்சிறந்த மொழி என்று பேசுவார்கள். ஆனால் மொழியினுடைய வளர்ச்சிக்கு நிதி ஒதுக்குகிற பொழுது மிக குறுகிய மக்கள், குறைந்த எண்ணிக்கை மக்கள் பேசக்கூடிய சமஸ்கிருதத்திற்கு அதிக நிதி ஒதுக்குவார்கள். அடுத்ததாக இந்திக்கு ஒதுக்குவார்கள். தமிழ் போன்ற செம்மொழிக்கு மிக குறைந்த நிதியை ஒதுக்கி தங்களது வெறுப்பை வெளிக்காட்டுவார்கள். இதுதான் அவர்களுடைய இயல்பான குணம். அந்த இயல்பான குணத்தை மக்கள் தான் புரிந்து கொண்டு உரிய தீர்ப்பை வழங்க வேண்டும். ஆர் எஸ் எஸ் அரசியல் பிரிவான பாரதிய ஜனதா கட்சி என்பது சிலந்தி பூச்சி இருக்குல்ல, சிலந்தி பூச்சி மாதிரியானது. சிலந்தி பூச்சி வலை பின்னி அதில் ஈ மாட்டிக்கும். அந்த ஈயை கொஞ்சம் கொஞ்சமாக ரத்தத்தை குடித்து ஈயை சாகடித்து விடும். அது மாதிரிதான் பாரதிய ஜனதா கட்சி அதன் விரித்திருக்கிற அந்த வஞ்சக வலையில், அந்த சிலந்தி வலையில் தமிழ்நாட்டில் ஒரு இரண்டு அரசியல் கட்சிகள் சிக்குண்டு தவித்து கொண்டு இருக்கிறது. குறிப்பாக அதிமுக, எடப்பாடி பழனிசாமி அந்த பாஜக என்கிற சிலந்தி வலையில் மாட்டிக்கொண்டு விட்டார். அதிலிருந்து அவரால் தப்ப முடியல, தப்பிப்பதற்கு வாய்ப்பும் இல்லை. எதிர்காலத்தில் அதிமுக என்கிற கட்சியே இருக்காது என்கிற நிலையை பாரதிய ஜனதா கட்சி ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. புதிதாக கட்சி தொடங்கி இருக்கிற vijay அவருடைய படம், அந்த படத்திற்கு ஒன்றிய அரசாங்கம் தான் you certificate தர வேண்டும். அந்த தேர்வுக்குள் எல்லா வேலையிலும் முடித்து விட்டாலும் கூட அந்த படம் வெளிவராமல் தடுத்துறவே முடியாது. காலத்தை நீடிக்க செய்வது. அதே போல கரூர் நடைபெற்ற சம்பவத்திற்காக சிபிஐ வழக்கு விசாரணை, இந்த ரெண்டையும் பயன்படுத்தி அவரை வஞ்சக வலையில் வீழ்த்தலாமா என்று பாஜக முயற்சிக்கிறது. அந்த படத்தை வெளியிடாமல் தடுத்து கொண்டு இருப்பதற்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளும் கண்டிக்கிறது. மாநில முதலமைச்சரே அதை கண்டித்திருக்கிறார். ஏற்கனவே சிபிஐ, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை போன்ற துறைகளை பயன்படுத்திய ஒன்றிய அரசாங்கம் இப்பொழுது தணிக்கைத்துறையும் பயன்படுத்துகிறது என்று அறிக்கை வெளியிடுகிறார். ஆனால் சம்பந்தப்பட்டவர் இது குறித்து எந்த அறிக்கையும் இதுவரைக்கும் சொல்லலை. அந்த வலையில் சிக்க வைத்து தான் சொல்வதை கேட்கச் செய்வதற்குள்ள முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த மட்டும் மக்கள் மீது இருக்கிற சொந்த கட்சியின் மீதும் அவருக்கு நம்பிக்கை இல்லை, தமிழ்நாட்டு மக்களின் மீதும் அவருக்கு நம்பிக்கை இல்லை. இப்பொழுது அவர் எதை நம்பிக்கொண்டு இருக்கிறார் சொன்னால் அமலாக்கத்துறை, வருமான வரித்துறையை தான் நம்பிக்கொண்டிருக்கிறார். சிபிஐ போன்ற துறைகளை, ஒன்றிய அரசாங்கத்தினுடைய துறைகளை நம்பி அதுக்கு புகார் கொடுத்து அவர்கள் ஏதாவது நடவடிக்கை எடுத்தால் அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் பெறலாம் என்கிற அற்பத்தனமான செயலில் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி ஈடுபட்டிருக்கிறார். இவைகளெல்லாம் வெற்றி பெறாது என்பது மட்டுமல்ல, ஒன்றிய அரசாங்கம் தான் சொல்வதைத்தான் மற்ற எல்லா கட்சிகளும் கேட்க வேண்டும், மாநிலங்கள் கேட்க வேண்டும், இல்லை என்றால் பழி வாங்குவேன் என்கிற ஒரு சர்வதிகார ஒரு பாசிச போக்கை தொடர்ந்து மேற்கொள்வது என்பது கடும் கண்டனத்திற்குரியது.